அன்புக்குரியவர்களே, தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நமக்கு பல்வேறு வகையான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. சோதனையும் வேதனையும் இல்லாத நாட்கள் ஒன்று கூட மனித வாழ்வில் கிடையாது. சோதனைகள் வரும்போது துவண்டு போவது மனித இயல்பு. ஒவ்வொரு புத்தாண்டிலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை அப்படின்னு நான் சொல்லும்போது ஒரு கதை எனக்கு நினைவுக்கு வருதுங்க. ஒரு முறை ஒரு மனிதனுக்கு தன்னுடைய தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அந்த நஷ்டத்திலிருந்து மீள முடியுமா அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். இந்த நஷ்டத்திலேருந்து மீள முடியலன்னா நாம் உயிர் வாழ்ந்த பலனே கிடையாது, நம்ம சுற்றி இருக்க எல்லாரும் நம்மளை ஏமாற்றி இவ்வளோ பெரிய நஷ்டத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சி மனம் வாடி போய் வீட்டு வாசலில் இருந்த படிக்கட்டில் உட்காந்து அப்படியே வர்றவங்களையும் போகிறவங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போது அவர் வீட்டுக்கு கிட்ட இருக்க ஒரு குப்பைத்தொட்டி மேலே அவருடைய கண் பார்வை பட்டதுங்க. அந்த குப்பைத்தொட்டி முழுக்க நிரம்பி இருந்து முதல்ல ஒரு ஆள் வந்தாருங்க. அந்த குப்பைத்தொட்டியை ஃபுல்லாக கலைச்சி அதுக்குள்ளே இருந்த பழைய பேப்பரை மட்டும் ஒரு சாக்கில் திணிச்சு தோள் மேலே தூக்கி போட்டு போயிட்டே இருந்தார். அடுத்து ஒருத்தன் வந்தான். மறுபடியும் அதே குப்பைத்தொட்டியில் கையை விட்டு நோண்டினான். நோண்டி அதுக்குள்ளே இருந்த கண்ணாடி பாட்டில் எல்லாத்தையும் பொறுக்கி அதை ஒரு மூட்டையில் போட்டு அவனும் தோள் மேலே சுமந்துக்கிட்டு போயிட்டான். மூணாவதாக ஒரு மனுஷன் வந்தான். அவன் என்ன பண்ணான், அதே குப்பை தொட்டியில் பழைய plastic paper, plastic bag, plastic bottle இதை எல்லாத்தையும் தூக்கி ஒரு கூடையில் போட்டு அவன் தலை மேலே தூக்கிட்டு போனான். நாலாவதாக ஒரு நாய் வந்ததுங்க. அது அந்த குப்பை தொட்டிக்குள்ளே குதிச்சுது. ஒரு எச்சலை அதில் சாப்பாடு இருந்ததுங்க. அதை அந்த நாய் முழுக்க சாப்பிட்டுட்டு மறுபடியும் குப்பை கூடையை விட்டு குதித்து சந்தோஷமாக வாழை ஆட்டிக்கிட்டு ஓடிடுச்சு. அடுத்ததாக ஒரு மாடு வந்தது. இந்த நாய் உணவை சாப்பிட்டுட்டு இலையை போட்டது இல்லைங்களா, அந்த இலை ஒரு ரெண்டு மூணு கிடச்சிது. அதை அந்த மாடு ஆனந்தமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அங்கேருந்து போச்சு. இதை பார்த்த உடனே தன்னம்பிக்கை இல்லாமல் உட்கார்ந்தான் இல்லையா அந்த மனுஷன், அவன் மனசுல ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு சாதாரண குப்பை தொட்டி எத்தனை பேருக்கு வாழ்வு கொடுக்குது? இந்த உலகம் எவ்வளோ பெரியது, இதுல நானும் ஒரு பெருமைக்குரிய ஒரு உறுப்பினர். ஒரு சின்ன குப்பை தொட்டி ஆறு பேருக்கு வாழ்வு கொடுக்குதுன்னா இந்த உலகம் எனக்கு வாழ்வு கொடுக்காதா? நான் ஏன் மறுபடியும் உழைக்கக்கூடாது? நான் ஏன் உதவி மற்றவங்க கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு தனக்குள்ள ஒரு பெரிய கேள்வி எழுப்பினா தன்னம்பிக்கையோட உழைக்கிறதுக்கு கிளம்பி தன்னுடைய முயற்சியை தொடங்கினான். இதுதாங்க தன்னம்பிக்கை. இதுதான் ஒவ்வொரு புத்தாண்டிலும் நாம் எடுத்துக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பலம். இந்த பலத்தோட புத்தாண்டை தொடங்குங்க. எல்லா செயல்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன்.